என் பேர் ராஜாமணி.
ராஜாமணி, எங்கிருந்து வரீங்க?
திருச்சியிலேருந்து பக்கத்தில் எஸ் Mettur,
S Mettur.
S Mettur, Trichy.
அங்கே Trichy.
அம்பாள் நாணயம் வாங்கி என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
நான் வந்து நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் ஒதுக்கி விட்டாங்க, கண்ணுக்கு காமிச்சு ஒதுக்கி விட்டாங்க.
ஒதுக்கி விட்டாங்க. அடுத்தது
அடுத்தது கொஞ்சம் வர சொல்லு இப்போ நல்லா முன்னேற்றம் வந்துச்சு.
உங்க தொழிலா?
தொழில் பணம் கொடுக்கல் வாங்கல் போது நல்லா தொழில் இப்போ போனது வந்ததெல்லாம் கரெக்டாக நடந்துச்சு.
சரி. அம்பாள் தரும் வாராகி ஆலயத்துக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே அம்பாள் வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. அது போல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்ன தெரியுமா? பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில 1 ரூபா நாணயத்தை முடி போட்டு கொண்டு வரணும். இது கோவிலுக்கு வரும்பொழுதுதான் முடி போடணுமே தவிர ஏற்கனவே முடி போட்டு வைக்க கூடாது. எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா முடி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு உங்க வேண்டுதல் சொல்லி கோவிலுக்கு வரும்பொழுது கொண்டு வந்து என்னுடைய கையில கொடுக்கணும். உங்க வேண்டுதல் சொல்லி நான் உங்களுக்கு பூஜை போட்டு கட்டாயமா இந்த மணியை நீங்க 12 நாட்கள் உங்க கழுத்துல அணிவிக்கணும். பாய் வச்சுட்டு போட்டு தரையில படுத்து நீங்க அம்பாளுக்கு விரதம் இருக்கணும். அது எப்படி விரதம் இருக்கிறதுன்னு கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே நான் சொல்லி கொடுப்பேன். அதுக்கப்புறம் இந்த பச்சை துணியை இங்க வரம் தரும் வாராகி ஆலயத்துல சூலத்துல கட்டிட்டு 13வது நாள் இங்க வந்து இருமுடி செலுத்தணும். எப்படி செலுத்துறதுன்னு அதுவும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். இப்படி நீங்க விரதம் இருக்கும் பொழுது கட்டாயமா நம்ம அம்பாள் வந்து 12 நாட்கள்ல பல சந்தோஷங்களை கொடுத்து உங்களுடைய பல வேண்டுதலை நடத்தி உங்களுடைய வாழ்க்கையில அதிசயம் நிகழ்த்துறாங்க. அது போல அனைவருக்குமே நடந்துட்டு இருக்கு. நீங்க சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. கட்டாயமா நம்பிக்கையோட வந்தா பலன்கள் அதிகமா இருக்கு. நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் காலையில 9 to 12, சாயந்தரம் வந்து 6 to 8 நம்மளுடைய கோவிலுடைய டைமிங். எல்லாருக்குமே எல்லா சந்தோஷங்களும் நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கும் அந்த சந்தோஷங்களை கொடுப்பாங்க. இந்த பதிவு கட்டாயமா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.